Hi, welcome to D2G Health channel. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, இளநீரில் எண்ணற்ற பயன்கள் அது என்னென்ன அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். இளநீர் அப்படிங்கிற வார்த்தை யாருக்கு தான் பிடிக்காது? எவ்வளவு இதம், என்ன ஒரு குளுமை. ஆனால் இளநீர் உடலுக்கு குளுமை தருவதை தாண்டி எண்ணற்ற பலன்களையும் வழங்கக்கூடியது. கோடைக்காலம் வந்துவிட்டது. தகிக்கும் வெயிலில் ஏற்படும் தாகத்தை தணிக்க இளநீருக்கு மிஞ்சியது எதுவுமே கிடையாது. பழரசங்கள் தொண்டைக்கு இதமாக இருந்தாலும் சிரமமின்றி செலவின்றி மிகவும் தூய்மையாக கிடைக்கக்கூடியது இளநீர் தான். கோடை காலத்தில் இதை தேடி போக வேண்டிய அவசியமே கிடையாது. எல்லா ஊர்களிலேயும் ஆங்காங்கே சாலையோரங்களில் குவிக்கப்பட்டு விற்கப்படுது. இயற்கை தந்துள்ள வரப்பிரசாதமான இளநீர் ஒரு முழுமையான சத்துள்ள நீராகும். தேங்காய் அப்படிங்கிறது பழம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா பழத்துக்கு நடுவே உள்ள எண்டோஸ்போம் அப்படிங்கிற பகுதி தான் பழம் பெரிதாக சதைப்பற்றுடன் உருவாக காரணம். இந்த எண்டோஸ்போம் தேங்காயில் திரவ வடிவில் இருக்குது. வெப்பம் அதிகமாக இருக்கிற இடத்துல கடற்கரை பகுதிகளில் பெரிதளவும் வளரும் தென்னை மரங்கள் இந்தியாவில் அதிகமாக கேரளாவில் காணப்படுது. உஷ்ணம் அதிகம் இருக்கக்கூடிய பகுதியில் வாழும் மக்களுக்கு இயற்கையே தந்த வரப்பிரசாதம் தான் இளநீர் அப்படின்னு ஆயுர்வேதம் சொல்கிறாங்க. ஆயுர்வேத மருத்துவ சாஸ்திரப்படி இளநீர் உடலின் முக்கிய செயல்கள் பலவற்றை எளிதாக்க மிகவும் உதவும் ஒரு மருந்து அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, இந்த இளநீரில் என்னென்ன சத்துக்கள் தான் இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். இதில் குறைந்த கலோரியும் குறைந்த சர்க்கரையும் அதிகமாக இருக்குது. இது ஒரு கப்பில் 45 கலோரி ஆற்றல் இருக்குது, 11 மில்லிகிராம் சர்க்கரை சத்து இருக்குது. கொழுப்பு எதுவுமே கிடையாது. சோடியம் 25 மில்லிகிராம், பொட்டாசியம் 470 மில்லிகிராம், இந்த சத்துக்கள்லாம் அதிகமாகவே இருக்குது. கால்சியம், மெக்னீசியம், பாஸ்பரஸ் சத்துக்கள்லாம் ஓரளவுக்கு இளநீரில் இருக்குது. உடலோட நீர் சத்தை அதிகரிக்க சிறந்த பானமாக இது இருக்குது. இது ஒரு சிறந்த எனர்ஜி ட்ரிங்க் அப்படின்னு சொல்கிறாங்க. நீர் சத்து இழப்பால் ஏற்படும் சோர்வை நீக்கி உடனடியாக நம்ம உடம்புக்கு ஆற்றலை மீட்டு தரக்கூடியது இளநீர். இது நோயாளிகளுக்கு ஏற்ற மருந்து அப்படின்னு சொல்கிறாங்க. மருந்து மாத்திரைகள் நிறைய எடுத்துக்கிறவங்க இளநீர் சாப்பிட்டாங்க அப்படின்னா உடலில் மருந்து நல்லா கிரகிக்க உதவுது. இளநீரில் வழுக்கையான புரதசத்து நிறைந்தது. இதில் நுண் சத்துக்களும் அமினோ அமிலங்களும் அதிகமாக இருக்கும். இது கர்ப்பிணிகளுக்கு ரொம்ப சிறந்தது. கர்ப்ப காலத்தில் நீரிழிப்பு, தலைவலி, பிடிப்புகள், வீக்கம், சுருக்கம் இந்த மாதிரி நிறைய சிக்கல்கள் ஏற்படும். அதையெல்லாம் சமாளிக்க இந்த இளநீரை சாப்பிட்டோம் அப்படின்னா இதிலிருந்து நம்ம ரிலீஃப் ஆக முடியும். நெக்ஸ்ட்டு நோய்களின் தாக்கத்தை இது குறைக்குது. கோடைக்காலம் கோடை காலத்தில் நிறைய நோய் ஏற்படும். வயிற்றுக்கடுப்பு, நீர்க்கடுப்பு, மஞ்சள் காமாலை, அம்மை நோய், தோல் சம்பந்தமான நோய்கள், இது மாதிரி பல்வேறு விதமான நோய்கள்லாம் ஏற்படும். ஸோ இந்த நோய்களை எல்லாம் கட்டுப்படுத்தக்கூடிய ஆற்றல் இளநீருக்கு உண்டு. அம்மை நோய்க்கு அம்மை நோய், வயிற்றுப்போக்கு, காலரா இதெல்லாம் ஏற்படும் போது நீர் சத்தை ஈடுகட்டுறதுக்கு இந்த இளநீர் சிறந்தது. இளநீர் பருக பருக சிறுநீர் நன்றாக பிரியும். வளரும் குழந்தைகளுக்கும் வயதானவர்களுக்கும் இளநீர் ஒரு சிறந்த டானிக் அப்படின்னு சொல்லலாம். வியர்க்குரு, தீக்காயங்கள், அமிலத்தால் ஏற்பட்ட காயங்கள் இது மீது இளநீரை தடவணும் அப்படின்னா ஃபாஸ்ட்டாகவே குணமடையும். இளநீரில் இருக்கக்கூடிய லாரிக் அமிலம் படர்தாமரை, HIV, chlamydia, Helicobacter உள்ளிட்ட நோய் கிருமிகளை அழிக்க உதவுது. மேலும் இளநீர் குடல் புழுக்களையும் அழிக்குது.
ஓகே, அது மட்டும் கிடையாது, இது பிபியை குறைக்கவும் உடல் எடையை குறைக்கவும் உதவுது. இளநீரில் கொழுப்பும் கிடையாது, கொலஸ்ட்ராலும் கிடையாது. ஸோ இது உடலில் நல்ல கொழுப்பு, அதாவது HDL அதிகரிக்கும். இதனால் உடல் எடையை குறைக்க விரும்புகிறவங்களுக்கு இந்த இளநீர் சிறந்த பானம். உடற்பயிற்சி செஞ்ச பிறகு உற்சாக பானங்களுக்கு பதில் இந்த இளநீரை அருந்தினா நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும். அப்புறம் உயர் ரத்த அழுத்தம் இருக்கிறவங்க இளநீர் சாப்பிட்றதுனால அதில் இருக்கக்கூடிய பொட்டாசியம் சத்து ரத்த அழுத்தத்தை குறைக்குது. இதனால் மாரடைப்பு ஏற்படுற ஆபத்தை குறையுது. இப்போது தேங்காய் வழுக்க சாப்பிடும்போது நம்ம முழுமையாக நிரம்பியிருக்கோம் அப்படிங்கிற உணர்வு நமக்கு கிடைக்குது. இப்போ கொழுப்பு மற்றும் கலோரிகளை எரிக்கவும் இந்த இளநீர் உதவுது. இதில் உள்ள நார் சத்து அதிகமாக நம்ம சாப்பிட்றத தடுக்குது. அதாவது இப்போ நம்ம வந்து இளநீர் சாப்பிட்டு போய் ஹெவியாக எதுவும் சாப்பிட முடியாது. ஒரு கப் தேங்காய் துருவல் சாப்பிட்டா 3 கிராம் புரதத்தை எடுத்துக்குவீங்க. இது கொழுப்பை குறைக்கவும் தசைகளை பெறவும் நல்லது, ரொம்பவும் ஹெல்ப் பண்ணுது. ஒரு குறிப்பிட்ட அளவு தேங்காய் வழுக்க சாப்பிடுவது உடல் எடையை குறைக்க உதவுது என்றாலும் அதை அதிகமாக சாப்பிட்டா அதிக கொழுப்பு இருக்கிறதுனால எடை கூடும். ஸோ அதையும் லிமிட்டடாக தான் சாப்பிடணும். நெக்ஸ்ட்டு செரிமானம் செயல்பாட்டை அதிகரிக்குது. இப்போ தேங்காய் வழுக்கையில் இருக்கக்கூடிய நார் சத்து சரியான நேரத்தில் நமக்கு கான்ஸ்டிபேஷனை சரி பண்ணுது. குடலின் செரிமான செயல்பாட்டை பராமரிக்கவும் உதவுது. ஸோ தேங்காய் வழுக்க குடல் பாக்டீரியாவை வலிமையாக்க உதவுது. குடல் பாக்டீரியாவை வலுப்படுத்துவது வீக்கம் போன்ற பிரச்சனைகளை எதிர்த்து போராட உதவும். இந்த சதையில் அதிக கொழுப்பு இருக்கிறதுனால இது vitamin A, K, D, vitamin E போன்ற முக்கிய கரையக்கூடிய ஊட்டச்சத்துக்களை உறிஞ்சிரும். இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்துது. தேங்காய் வழுக்க தேங்காய் எண்ணெயை கொண்டிருக்குது. இந்த தேங்காய் எண்ணெய் குறைந்த அடர்த்தி கொழுப்பு புரதங்களை குறைக்க உதவுது. இது பெரும்பாலும் கெட்ட கொழுப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. நல்ல கொலஸ்ட்ரால் என்று குறிப்பிடப்படும் அதிக அடர்த்தி கொழுப்பு புரதங்களை அதிகரிக்க உதவுது. நல்ல கொலஸ்ட்ரால் உற்பத்தி இதயத்தின் செயல்பாட்டை சீராக்க உதவுது. இதயத்தை ஆரோக்கியமாக வைக்கவும் இதய சிறந்த முறையில் செயல்படவும் உதவுது. அதுக்கப்புறம் நம்ம நல்லா குளிர்ச்சியாக வச்சிருக்குது. கோடை காலத்தில் பல இடங்களில் தேங்காய் விற்பனையை நம்ம பார்க்க முடியும். தேங்காய் இளநீர் நம் உடலை குளிர்ச்சியாகவும் புத்துணர்ச்சியுடனும் வச்சிருக்க உதவுது. இந்த கோடையில் நம்மளோட ஹீட்டை சரி பண்ணுறதுக்கு சிறந்த இயற்கை மற்றும் ஆரோக்கியமான வழிகளில் இந்த இளநீரும் ஒன்று. இது கொளுத்தும் வெப்பத்தை எதிர்த்து போராட உதவுது. மற்றும் தேங்காய் பால் அல்லது தேங்காய் தண்ணீரை போலவே நம் உடலையும் நீரேற்றமாக வச்சிருக்க இந்த இளநீர் உதவுது. சரும பாதுகாப்புக்கு இது ரொம்ப முக்கிய பங்கு வகிக்குது. இளநீர் பருகிறதுக்கு மட்டும் இல்லை, வெப்பம் அதிகமாகும்போது சருமத்தில் ஏற்படக்கூடிய வியர்க்குரு போன்றவற்றின் மீது நம்ம இளநீரை தடவணும் அப்படின்னா அந்த இடத்துல இருக்கக்கூடிய அந்த வியர்க்குரு, கட்டி இதெல்லாமே சரியாக வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. வேறு இன்னும் என்னென்ன ஆரோக்கிய நன்மைகள் அப்படி இருக்குதுன்னு பார்த்தோம்னா, தேங்காய் துருவலில் இருக்கக்கூடிய மேக்னீஸ் போன்ற சத்துக்கள் நமது நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க உதவுது. இது வீக்கம், வைரஸ் மற்றும் பூஞ்சை தொற்றுக்களை தடுக்குது. இது நமது ரத்தத்தில் உள்ள சர்க்கரையின் அளவை சீராக்கவும் உதவுது மற்றும் இரத்த சர்க்கரையை கட்டுப்படுத்துது. தேங்காய் வழுக்கையில் இருக்கக்கூடிய கொழுப்பு நடுத்தர சங்கிலி ட்ரைகிளிசரைடுகள் எதிர்கால பயன்பாட்டிற்காக ஆற்றலாக மாற்றப்படுது. சருமத்தில் இதை தடவும் போது மென்மையாக வச்சிருக்கவும் வெயில் அல்லது வீக்கத்தை குறைக்கவும் இது உதவுது.
இளநீர் குடித்தால் இரத்தம் சுத்தமடைவதோடு மட்டுமல்லாமல் கல்லீரல் நன்றாக இயங்கவும் உதவுகிறது. பெண்களுக்கு மாதவிலக்கின் போது ஏற்படும் அடிவயிற்று வலிக்கு இளநீர் சிறந்த மருந்து. பேதி, சீதபேதி, இரத்த பேதி ஆகும்போது பிற உணவுகளை தவிர்த்துவிட்டு உடனடியாக இளநீர் பருகி வர உடல் அசதி, மயக்கம் வராது. சிறுநீரகக்கல், சிறுநீர் குழாய் பாதிப்பு போன்ற கோளாறுகள் வந்துவிட்டால் அருமருந்தே அதற்கு இளநீர் தான். ஸோ டைஃபாய்டு, மலேரியா, மஞ்சள் காமாலை, அம்மை நோய் இதனால் பாதிக்கப்படும் போது இளநீரை தாராளமாக குடிக்கலாம். இளநீர் வயிறு மற்றும் குடல் தொடர்பான பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய ஒரு பானம். வயிற்று பொறுமல், உப்புசம், குமட்டல், பசியின்மை இது எல்லாத்தையுமே இளநீர் சரி பண்ணும். அடிக்கடி வாந்தி பேதியால் அவஸ்தைப்படுற நபர்கள் இளநீரை சாப்பிட்டா இழந்த நீர் சத்துக்களை உடனே பெறலாம். சருமத்தோட ஈரப்பதத்தை நீண்ட நேரத்துக்கு தக்க வச்சுக்கவும் சருமத்தை பாதுகாக்கவும் இளநீரை பருகுனாலே போதும். இளநீரை பருகுனா வயிறு நிறைஞ்சிரும். இதனால் அதிகமாக தேவையில்லாத உணவுகளை சாப்பிட முடியாமல் உடல் எடை குறையவும் இது உதவுது. இளநீர் சர்க்கரை நோயாளிகளுக்கு தேவையான ஊட்டச்சத்துக்கள் இருக்கிறதுனால ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரை அளவை கட்டுப்பாட்டில் வச்சிருக்க உதவுது. சர்க்கரை நோயாளிகள் பயப்படாமல் இந்த இளநீரை பருகலாம். இளநீரில் ஆன்டிபாக்டீரியல் மற்றும் நோய் எதிர்ப்பு சக்தி அடங்கி இருக்கிறதுனால வைரஸ் தாக்குதலுக்கு நல்ல மருந்தாக அமையுது. இளநீரில் சுண்ணாம்பு சத்து இருக்கிறதுனால எலும்புகளின் வளர்ச்சிக்கும் உறுதிக்கும் உதவுது. இந்த இளநீர் குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை மிக சிறந்த பானமாக இருந்தாலும் சிறுநீரக பிரச்சனை இருக்கிறவங்க மட்டும் இதை அதிகமாக எடுத்துக்க வேண்டாம். இதில் இருக்கக்கூடிய பொட்டாசியம் சிறுநீரக செயல்பாட்டை பாதிக்கலாம். அதே போல் நீரிழிவு நோய் இருப்பவங்க தினமும் இளநீரை சாப்பிடாம வாரத்துக்கு 2 நாட்கள் 3 நாட்கள் அப்படிங்கிற மாதிரி சாப்பிட்டுக்கலாம். முற்றின தேங்காயில் உள்ள இளநீர் தான் இவங்க சாப்பிடணும். வழுக்கையாக இருக்கிற இளநீரை அதிகமாக எடுத்துக்கக்கூடாது. ஸோ இப்போது எல்லா இடங்கள்லையுமே இளநீர் அதிகமாக கிடைக்கும். இந்த சம்மர் சீசனில் எல்லாருமே இந்த இளநீரை வாங்கி பருகி கோடை வெப்பத்தினால் வரக்கூடிய நோய்கள்லேருந்து நம்மளை பாதுகாத்துக்கணும். Thank you for your வாட்சிங்.